பிள்ளை பிள்ளை பேர் என்னம்மா?
பிள்ளை பேர் அஸ்வின்.
எத்தனாவதுமா படிக்கிறான்?
செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்.
ஆ, அஸ்வினா?
காலையில அஸ்விந்த்.
அஸ்விந்த் எந்த ஸ்கூலுமா?
ஜெசரில் ஸ்கூல்.
ஆ.
காலையில தான் வேனுக்கு அனுப்பிச்சு விட்டோம்.
ஆ.
திருப்பி இப்ப நாங்க வெளியில போயிருந்தோம். போயிட்டு வந்துட்டு குளிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆ.
இது மாதிரி வேன்ல ஏத்தையில பிக்ஸ் வந்துருச்சு உங்க குழந்தைக்கு, நாங்க பெரிய ஆஸ்பத்திரியில வச்சிருக்கோம்னு சொன்னாங்க.
ஆ.
நாங்க சரி நீங்க வந்து பார்க்கையிலேயே எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஆ.
வந்து பார்த்தா அந்த கன்னத்துல எல்லாம் காயமா இருக்கு, மூக்குல இருந்து வாயெல்லாம் ரத்தமா அப்படியே இருக்குதுங்க சார்.
ஆ.
அப்படியே அந்த பக்கம்லாம் ரத்தம் வந்துகிட்டு இருக்கு.
ஆ.
யாரு வந்து பார்த்தா யாருமே காணுங்க சார்.
ஆ. ஆ.
என்ன நடந்துச்சுன்னு கூட சொல்லலைங்க சார். ஸ்கூல்ல இருந்து யாருமே இல்லைங்க சார், இன்னும்
ஸ்கூல்ல இருந்து இன்ன வரைக்கும் யாரும் வரல,
ஆ.
வரலைங்க சார். என் பிள்ளைய வந்து அடிச்சுதான் கொன்னுட்டாங்களா இல்ல
யாருமே வரல. பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லாம எதுக்கு ஸ்கூலை விட்டு
ஆ.
என்ன
போறாங்க?
ஆ.
பண்ணாங்கன்னே தெரியலைங்க சார்.
ஆ. ஆ.
எதுவுமே சொல்லாம என் பிள்ளைய கொண்டாந்து இப்படி போட்டுட்டு போயிட்டாங்க சார். அதுக்கு நீங்க தான் எல்லாம் கேட்டு சொல்லணுங்க சார்.
அந்த ஸ்கூல் இருக்க கூடாது. அந்த ஸ்கூலை இழுத்து முன்ன அதுக்கு அந்த ஸ்கூலை நம்பி.
சொல்லி ஒரு நாளையில உட்காந்துருக்க மாட்டேன். நான் ஊசி போட்டதே கிடையாது. இந்த பிள்ளைய வந்து ஏதோ பள்ளிக்கூடத்துல வச்சு ஏதோ பண்ணிட்டாங்க.
எங்க பிள்ளைய காவு பண்ணிட்டாங்க.
இதுக்கு பள்ளிக்கூடம் தான் முழு பொறுப்பு.
புதுசா கட்டினாங்க, எங்க பிள்ளைய பலிகடா ஆக்கிட்டாங்க.
பள்ளிக்கூடம் தான். என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு பலி கொடுத்துட்டாங்க.
காய்ச்சல் தலைவலியும் இருக்க மாட்டாங்க அவன். காய்ச்சல் தலைவலி அவனுக்கு வராதுங்க அவ்வளோ சீக்கிரம்.
இந்த பள்ளிக்கூடத்துக்கு பலி கொடுத்துட்டாங்க.
பிள்ளைய கொன்னுட்டாங்க.
அந்த பள்ளிக்கூடத்துக்கு சீல் வச்சிருங்க. இல்லைன்னா அந்த பள்ளிக்கூடத்துல நாங்கள் யாரும்
இது நாள் வரைக்கும் பிக்சர்ல வந்ததும் கிடையாது, எந்த
யாருமே எந்த
விட மாட்டோம்.
இதுவும் கிடையாது.
பிள்ளைகளுமே சேர்க்க வேணானே. அந்த பள்ளிக்கூடத்துல எந்த பிள்ளையும் சேர்க்க வேணாம்.
நல்லா இருப்பீங்க. அது யாரும் ப
இவங்க புதுசா பள்ளிக்கூடம் கட்டி ஒரு ஒரு பிள்ளையா கொள்றதுக்கு எங்க பிள்ளையா சேர்த்து விடுறோமா?
இப்போ ஸ்கூல்ல ஒருத்தன் கூட வரலையா?
யாருமே வரலனே. இன்ன வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ எவ்வளோ நேரம் ஆகுது சார்?
ஃபோன் சுவிட்ச் ஆஃப் வருது.
நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. இன்ன வரைக்கும் அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து ஒரு தகவலும் பேசலை.
கேட்டா பிச்சு வந்துச்சு மட்டும் சொல்றாங்க. பிச்சு வந்தா காருக்குள்ள நடந்தா இந்த இடத்துல
பிக்ஸு வந்திருந்தா எப்படி சார் வர?
பிக்சர் யாராவது
காயம் வரும்.
பிக்ஸு வந்துருந்துச்சுன்னு சொன்னாக்கா
ஒரு அட்டண்டன்ட் வந்திருக்கணும்ல கூட, யாருமே வரலையா எப்படி?
இந்த இடத்துல எப்படி காயம் வரும்?
வாயிலிருந்து முறை தானே சார் வரேன்.
காயம் வந்திருக்கு, இந்த இடத்துல காயம் இருக்கு.
கண்ணம் பூரா காயமா இருக்குது. வாயிலிருந்து மூக்குல இருந்து ரத்தம் வந்திருக்குது.
வந்தாலும் இருக்கணும்ல.
வாய் மூக்குல ரத்தம் வருமா சார்?
அவசரம்.
பிக்ஸ் வந்தா நீங்களே சொல்லுங்க சார். நீங்க
காருக்குள்ள விழுந்தா எப்படி மூக்கு அடி வரும்? காரு சின்ன காரு தான். அந்த காருக்குள்ள விழுந்து எப்படி விழுந்தவொடனே செத்து கிடக்குறான்னு சொல்றாங்க எங்கள்கிட்ட.
இதுக்கு முழுக்க முழுக்க அந்த பள்ளிக்கூடம் தான் பொறுப்பு. என் பிள்ளைக்கு ஏதாச்சும்
விழுந்தா அப்படிதான் கிடக்குறான்னு சொல்றாங்க.
கார்ல மேல விழுந்து எப்படி சாக முடியும்?
என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி இன்னொரு பிள்ளைக்கு நடக்கக்கூடாது.
அதான்
அந்த பள்ளிக்கூடத்தை பேசாம சீல் வச்சிருங்க.
அப்ப அந்த அளவுக்கு சடன் பிரேக் போட்டானா அவன்? எதுவும் ஆக்சிடென்ட்
என்ன
காசு மட்டும் லட்சக்கணக்காக
பண்ணானா டிரைவரு?
நடந்துச்சுன்னே தெரியல.
வாங்குறாங்க. இது வரைக்கும் என்கிட்ட வாங்கின காசு மட்டுமே ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல இந்த தடவை வாங்கியிருக்காங்க.
அப்ப மத்த பிள்ளைகளுக்கு ஒண்ணும் இல்லை இல்ல?
என் பிள்ளைய கொன்னுட்டாங்க, கொன்னுட்டாங்க, பிள்ளைய கொன்னுட்டாங்கண்ணே, பிள்ளைய கொன்னுட்டாங்க.
என்னடா?